ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமாமி தேவி நர்மதே, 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 நமாமி தேவி நர்மதே. சபிந்து சிந்து சுஸ்கலஸ்தரங்க பங்கரஞ்சிதம் த்விஷத்சு பாபஜாத ஜாதகாதிவாரி சம்யுதம் கிருதாந்ததூத காலபூத பீதிஹாரி வர்ம்யதே த்வதீயபாத பங்கஜம் நமாமி தேவி நர்மதே. நர்மதா பரிக்கிரமா எனும் அத்தியுதமான உன்னதமான ஒரு யாத்திரையில் நர்மதாபுரம் என புராணப் பெயரோடு விளங்கி ஹௌசங்காபாத் எனும் பெயரோடு இருந்து மீண்டும் நர்மதாபுரம் எனும் பெயர் கிடைக்கப்பெற்ற அதி ஆச்சரியகரமான உன்னதமான ஒரு திவ்ய க்ஷேத்திரம். நர்மதை நதி பெருக்கெடுத்து ஓடும் புண்ணியமான ஒரு தீர்த்த படித்துறை அமைந்து அருள்பாலிக்கிறது. சூரிய பகவான் உஷாதேவி பிரத்யுஷாதேவியுடன் தங்கியிருந்து ஸ்நானம், அனுஷ்டானம், பூஜை இவைகளெல்லாம் செய்த புண்ணிய பூமி இது. நர்மதாதேவியை ஆராதித்த திவ்யமான ஒரு க்ஷேத்திரம் இது. நர்மதாதேவி இங்கே சூரியகுண்டம் எனும் புண்ணியமான ஒரு தீர்த்தத்தை பக்தர்களுக்கு அருளி செய்கின்றார். மார்க்கண்டேய மகரிஷி தபஸ் செய்த பூமி இது. மார்க்கண்டேய மகரிஷியினுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு உரித்தான இடம் இது. அழகான ஒரு படித்துறை மா ஜானகி எனும் அவருடைய பெயராலே அழைக்கப்படக்கூடிய அழகான அந்த படித்துறை சேதினி காட் என அழைக்கப்படுகிறது. சிறப்பும் உயர்வும் ஒருங்கே அமையப்பெற்ற புண்ணிய படித்துறை இது. மகர மாசத்தினுடைய மகர சங்கராந்தி தினத்திலே சூரிய பகவானை பிரார்த்தித்து இங்கு வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள்.
நர்மதையினுடைய அழகு ஆனந்தமாக நமக்கு கூட்டித் தருகிறது. திவ்யமான படித்துறைகள் பல வண்ணங்களினாலே அழகு மிளிர காணப்படுகிறது. காயத்ரி தேவியினுடைய பிரசன்னத்தையை பெறுவதற்காக காயத்ரி தேவியினுடைய ஆலயமும் நர்மதா தேவிக்கென்ற சன்னதியும் அமைந்து அருள்பாலிக்கிறது. மேற்கு நோக்கி பிரவாகமாக ஓடும் ஜெகன்மாதா நர்மதை இங்கே மிக அழகாக காணப்படுகின்றார். விந்தியாச்சல பர்வதத்திலே தானே தனக்குரித்தான ஒரு பாங்கிலே திரிகுணாத்மிக ஸ்வரூபிண்யை நமஹா எனும் நாமாவளிக்கு ஏற்ப துர்காலட்சுமி சரஸ்வதி ஸ்வரூபமாக ஆவிர்பவித்த ஜெகன்மாதாவனுடைய தெய்வ சாநித்தியம் நிறைந்த நர்மதாபுரம் என அழைக்கப்படுகிறது. நர்மதாபுரத்திலே ஜெகன்மாதா ஜாஜ்ஜுல்யமாக காட்சி தருகின்றார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அத்தனை வைபவத்தை கண்ணார கண்டு மகிழ்ந்து இன்புற்று அருள் பெறுவதற்கு உரித்தான ஒரு சமயமாக நமக்கு இந்த சமயம் கூட்டித் தருகிறது. இறைவனுடைய நாமத்தை பறக்க கூற வேண்டும். பறக்க கூறுபவர்களுக்கே பாவமானது தீருகிறது. ஜென்மாவிலே தொடர்ந்து செய்து வரக்கூடிய சகல பாவங்களும் இந்த தீர்த்தத்திலே நீராடுவதால் நீங்கிவிடுகிறது. சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமி எனும் பாவங்கள் இந்த புண்ணிய படித்துறையிலே நீராடுவதால் அவையெல்லாம் விலகிவிடுகிறது. அற்புதம் அநேகம் நிறைந்து அருள் தரும் ஆனந்தமான படித்துறை. இந்த படித்துறைகளை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தங்கியிருந்து ஸ்நானம் அனுஷ்டானம் செய்ததாக அனுகிரகித்து தரப்படுகிறது. இத்தனை சிறப்புகளை உடைய உன்னதமான தீர்த்த படித்துறையை, நதி தீரத்தை நர்மதா நதி தீரத்திலே கண்டு வணங்கி நாம் எல்லோரும் இன்புற்று அருள் பெறும் ஆனந்தமயமான ஒரு சந்தர்ப்பம். நல்ல சத்சங்கத்திலே இணைந்திருப்போம். பகவானுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும் உண்டாக்கி தர வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.